கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அநேக நாட்களுக்கு பிறகு மற்றும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்க போகிற வேத வினாவிடையின் தலைப்பு ஒரே விதமான சம்பவங்கள். அதாவது வேதத்திலே ஒரு சம்பவத்தை போல இன்னொரு சம்பவம் இருப்பதை பார்க்கிறோம். நான் ஒரு சம்பவத்தை சொல்லுவேன், அதை வைத்து அதே போலத்தை இன்னொரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி. வேதாகமத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சென்ற அனுபவத்தை நாம் படிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமிடம் உன் மகனை பலியிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு மோரியா மலைக்கு சென்ற அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒரு சம்பவம் வேதாகமத்தில் இன்னொரு இடத்திலும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதே போல இன்னொரு சம்பவம், அது எங்கே என்று கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆபிரகாம் தன் மகனை பலியிட சென்ற அனுபவம், அதே போல பலியிடுகிற இன்னொரு அனுபவம் வேதாகமத்தில் நம்ம பார்க்கலாம். அது ஒரு பிரபலமான ஒரு சம்பவம் தான். நாம் அடிக்கடி படித்திருக்கிற ஒரு சம்பவம். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சென்ற சம்பவத்தை போல இன்னொரு சம்பவம் வேதாகமத்தில் இருக்கிறது. அது எங்கே? ஓகே, விடை என்பது யெப்தா. யெப்தா அம்மோன் புத்திரரிடம் படையெடுத்து செல்லும் பொழுது, அதில் நான் வெற்றி கொள்ளும் பொழுது, என்னுடைய வீட்டிலே வரும் பொழுது எது எதிர்படுகிறதோ அதை ஆண்டவருக்காக பலியிடுவேன் என்று சொன்ன அனுபவத்தை பார்க்கிறோம். அவர் திரும்பி வர்றாரு. தன்னுடைய சொந்த மகள், ஒரே ஒரு மகள் நடனம் ஆடுகிறத பார்க்கிறோம். அந்த மகளை ஆண்டவருக்காக யெப்தா பலியிட கொடுத்த அனுபவத்தை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட கொண்டு சென்றார். அதே போல யெப்தா தன் ஒரே மகளை ஆண்டவருக்காக பொருத்தனை செய்து பலியிட்ட அனுபவத்தை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு சீடர்கள் படகுல பிரயாணம் பண்ண அனுபவம் புதிய ஏற்பாட்டில் நாம் படிக்கிறோம். அந்த அனுபவத்தின் போது படகு அமிழத்தக்கதான காற்று அடித்ததாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். படகு அலை மோதியதாக நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதே போல ஒரு சம்பவம் வேதாகமத்தில் இன்னொரு இடத்துல இருக்கிறது. சீசர்களோடு இயேசு செல்லும் பொழுது அந்த படகு அமிழத்தக்கதான காற்று வீசிய அந்த சம்பவமும் வேதாகமத்தில் இன்னொரு சம்பவம் ஒரே போல இருப்பதை போல நாம் பார்க்கலாம். அது என்ன சம்பவம் கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஒரே விதமான சம்பவங்கள். இதுவும் எளிதான கேள்விதான். பழைய ஏற்பாடு. விடை என்பது யோனா. யோனா கப்பல்ல பிரயாணம் பண்ணி ஆண்டவர் போக சொன்ன இடத்துக்கு போகாம அவர் தர்சீசுக்கு போனார். நினிவேக்கு போக சொன்ன ஆண்டவர், ஆனா இவர் தர்சீசுக்கு போனாரு. அப்பொழுது அந்த கப்பல் அமிழ்ந்து போறதுக்கு தான் ஒரு சூழ்நிலை ஏற்படுவது பார்க்கிறோம். கடைசியில யோனா பேருக்கு சீட்டு விழுந்து அவனை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். விடை என்பது யோனா. மூன்றாவது கேள்விக்கு சொல்லுவோமா? புதிய ஏற்பாட்டுல ஒரு அற்புதம், ஐந்து அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் புருஷர்கள் சாப்பிட்டதாக வேதத்தில் படிக்கிறோம். பனிரெண்டு கூடை நிறைய மீதி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இன்னொரு இடத்திலும் இருப்பதை பார்க்கிறோம். அது என்ன அற்புதம்? அதே அற்புதத்தை சொல்லிடக்கூடாது, ஏன்னா ஒரு அற்புதம் ரெண்டு புத்தகங்கள் மூன்று புத்தகங்கள் சுவிசேஷ புத்தகங்கள் இருக்கும், அதுக்காக அதை சொல்லிவிடக்கூடாது. இன்னொரு சம்பவம் வேதாகமத்துல இதே போன்று இருக்கிறது. ஐந்தப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு போஷித்த அனுபவம். அந்த அனுபவத்தை போல ஒரு அனுபவம் வேதாகமத்துல இருப்பதை பார்க்கிறோம். அதை எங்கே பார்க்கிறோம்? பழைய ஏற்பாட்டுல. பழைய ஏற்பாட்டுல இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இருப்பதை நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம். இந்த அற்புதத்தை படிச்சிருக்கீங்களா இது வரைக்கும்? விடை என்பது எலிசா நாட்களில் நடந்த ஒரு அற்புதம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கே இந்த அற்புதம் இருக்கிறது. நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், இருபது அப்பம் தான் இருந்துச்சு. அப்போ எலிசா அதை ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கும் பொழுது அது நூறு பேருக்கு போக மீதியா இருந்ததாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வசனங்கள் வரைக்கும் இதை நம்ம பார்க்க முடியும். ஓகே, இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். வேதாகமத்துல ஆயக்காரன் பரிசேயன் ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி ஜெபம் பண்ண போகும்பொழுது பரிசேயன் தன்னைத்தானே உயர்த்தி ஜெபம் பண்றான், அவனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆயக்காரன் தன்னைத்தான் தாழ்த்தி ஜெபம் பண்ணினான், அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டதாக வேதாகமத்தில் படிக்கிறோம். அதே போல ஒரு காட்சி எங்க பார்க்கலாம்? ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போறாங்க, ஒருத்தருடைய ஜெபம் அங்கீகரிக்கப்படுகிறது, ஒருத்தருடைய ஜெபம் அங்கீகரிக்கப்படலை. இதே போல ஒரு காட்சியை நம்ம வேதாகமத்தில் எதோடு கம் கம்பேர் பண்ணலாம்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆயக்காரனுடைய ஜெபம் அங்கீகரிக்கப்பட்டது, தாழ்மையோடு ஜெபம் பண்ணா. பரிசேயனுடைய ஜெபம் அங்கீகரிக்கப்படவில்லை, தன்னை உயர்த்தி ஜெபம் பண்றாரு. வேதாகமத்தில் இப்படி ஒரு காரியம் காணப்படுகிறதா? எதோடு நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? எக்ஸாக்டா அதே போல இல்லாட்டாலும் நீங்க எப்படி அதை இன்னொரு சம்பவத்தோட கம்பேர் பண்ண முடியும்? சிந்தித்து பதிலளியுங்கள்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை என்பது காயின் ஆபேல் ரெண்டு பேரும் பலி செலுத்த செல்றாங்க. ஆண்டவர் ஆபேலுடைய பலியை ஏற்றார், ஆனால் காயினுடைய பலியை அங்கீகரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். விடை என்பது காயின் ஆபேல் சம்பவம். ஓகே, ஐந்தாவது கேள்வி செல்வோமா? யோனா கடலிலே தூக்கி போடப்பட்டார். யோனா கடலிலே தூக்கி போடப்பட்டார். அதே போன்ற ஒரு காட்சி வேதாகமத்தில் வேறு எந்த பகுதியில் இருக்கிறது? இதே போல ஒரு சம்பவம். யோனா தண்ணீருக்குள், அந்த கடலுக்குள் தூக்கி வீசப்படுகிறார். இதே போல ஒரு காட்சி கொஞ்சம் குறைய அது மேட்ச் ஆகிறத நம்ம பார்க்கலாம். எங்க பார்க்க முடியும்? யோனா கடலில் தூக்கி போடப்பட்ட அனுபவம். இதுவும் பழைய ஏற்பாடு தான். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். யோனா கடலில் வீசப்பட்ட ஒரு சம்பவம். ஓகே, யாத்திராகம புஸ்தகத்துல மோசேயை நம்ம படிக்கிறோம். மோசேயை காப்பாற்றுவதற்காக மூன்று மாதம் ஒளித்து வைத்த தாய் பின்னர் ஒரு நாணல் பெட்டியை செய்து அங்கே தண்ணீருக்குள்ள விடுவதை நம்ம பார்க்கிறோம். யோனா தண்ணீருக்குள் வீசப்படுகிறார். இந்த மோசே தண்ணீருக்குள் விடப்பட்ட அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். ஏறக்குறைய நம்ம எக்ஸாக்டா நூறு சதவீதம் சரியா கம்பேரிசன் பண்ண முடியாவிட்டாலும் நம்ம ஓரளவுக்கு சரியாக அதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஆகாப் நாட்கள்ல பஞ்சம், எலியா சாரிபாத் விதவை வீட்டிற்கு செல்கிறத பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் வந்து எப்படி போஷித்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். தானும் தன்னுடைய மகனும் சாப்பிட்டு சாக இருந்த அந்த சாப்பாட்டை தனக்கு கொடுக்கணும்னு சொல்லி எலியா கேட்க அந்த அம்மா முதல்ல தயங்குறாங்க, பின்னர் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அந்த வீட்டில் நடந்த அற்புதத்தை நம்ம பார்க்குறோம். அந்த பஞ்ச காலம் மட்டும் அந்த விதவையினுடைய வீட்டில் எண்ணெயும் மாவும் குறைந்து போகவில்லை. இது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு பகுதி. இதே போல வேதாகமத்தில் இன்னொரு பகுதி இருக்கிறது. அது என்ன? பஞ்ச காலத்துல விதவை வீட்டில் எண்ணெயும் மாவும் செலவழிந்து போகவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோமே. அதே போல எப்படி இந்த சம்பவத்தோடு இன்னொரு சம்பவத்தை வேதாகமத்தில் ஒப்பிட்டு கண்டுபிடிக்கலாம்? அது என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இன்னொரு சம்பவம் ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான் இதுவும்.
ஓகே, விடை என்பது எலிசாவின் மூலமாக நடந்த அற்புதம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஆறு வசனங்களை நம்ம படிக்கும் பொழுது ஒரு தீர்க்கதரிசிக்கு மனைவியாயிருந்த சகோதரியை பத்தி நம்ம பார்க்கிறோம். அவர் இறந்து போயிறாரு. அந்த விதவையின் வீட்டுல நடைபெற்ற ஒரு அற்புதம், அங்க எண்ணெய் செலவழிந்து போகவில்லை என்று சொல்லி வேதத்தில் நம்ம படிக்கிறோம். விடை என்பது ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தில் இருக்கிறது. அது ஒரு விதவையின் வீட்டில் நடந்த அற்புதம். இந்த ரெண்டு அற்புதமும் ஒன்றுக்கொன்று சமமாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த நாளின் கடைசி கேள்வி, இதுவும் எளிதான கேள்விதான். வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டில் நடந்த ஒரு அற்புதம், ரொம்ப பிரபலமான அற்புதம், தண்ணீர் திராட்சரசமாக மாற்றப்பட்ட அற்புதம். தண்ணீர் திராட்சரசமானதை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். கானா ஒரு திருமண வீட்டில் அந்த திராட்சரசம் குறைபடுகிறது. அப்போ தண்ணீரை ஆண்டவர் திராட்சரசமாக மாற்றி சுவையான ரசமாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். இப்படி ஒரு சுவையூட்டும் ஒரு காரியம் வேதாகமத்துல எங்க நம்ம பார்க்கலாம்? தண்ணீர் சுவையானது. அதே போல இன்னொரு இடத்துலையும் இதே போன்ற ஒரு அற்புதம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். எங்க? இது மோசேயினுடைய காலத்தில் நடக்குது. மாராவின் தண்ணீர் மதுரமாக மாறின அனுபவம். தண்ணீர் கசப்பா இருக்கிறது கண்டு முறுமுறுக்கிறாங்க. அப்போ மோசே ஒரு கொப்பை வெட்டி அங்க போடுறாரு. தண்ணீர் வந்து சுவையா மாறினதாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். ஓகே, ஒரே போல சம்பவங்கள் இரண்டு. இதை நம்ம இந்த நாளில் படித்தோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இதே போல நீங்களும் யோசிங்க, நிறைய கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம், நிறைய காரியங்கள் உங்களுக்கு தென்படும். ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியில் இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.